வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். மீண்டும் தங்கத்தோட விலையானது சரிவு பாதைக்கு திரும்பிட்ட வேலையில் மேற்கொண்டு இது தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த அளவு செஞ்சுருக்கு, மேலும் எவ்வளோ சரிய வாய்ப்புகள் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தி மூணு ரூபாவாக காணப்பட்டது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலை மாற்றம் தொடர்ந்து பூஜ்ஜியமாக மீண்டும் நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா ஒரு கிராம். பத்து கிராமோட விலை ஆயிரத்தி நானூற்றி முப்பதாம். ஒரு கிலோ ஒரு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரம் ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையானது கடைசியாக ஒரு கிராமுக்கு பதினோரு ரூபாவும் சவரனுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய் சரிவில் காணப்படவில்லை. இந்த சரிவின் காரணமாக இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையானது மீண்டும் ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்து நூற்றி முப்பத்தி எட்டாம், எட்டு கிராம் எண்பத்தி ஒன்பதாயிரத்து நூற்றி நான்கு ரூபாயாக காணப்படுறதில்ல. பத்து கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து பதினோராயிரத்து முந்நூற்றி எண்பது ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது ஒரு கிராமுக்கு பத்து ரூபாயும் சவரனுக்கு எண்பது ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. கடைசியாக இந்த சரிவின் காரணமாக ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பத்தாயிரத்து இரநூத்தி பத்தாம், எட்டு கிராம் எண்பத்தி ஓராயிரத்து அறுநூத்தி எண்பதாம், பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்து நூறு ரூபாவாக காணப்படுற விலை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு கிராமோட விலை அதிகபட்சமாக எண்பத்தி ரெண்டாயிரமும் குறைந்தபட்சமாக எழுபத்தி எட்டாயிரத்தி நூறு இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உருவாயிருக்கு. இதே வேலை பார்த்தீங்கன்னா இப்போ புவிசார் அரசியல் நிலை வந்த பணவீக்க விகிதம் காரணமாக வந்து பல்வேறு நாடுகள் அவங்க பணவீக்கத்தை கட்டுப்படுத்துக்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க. இது வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலைக்கு சரிவுக்கு ஆதரவாக இருக்கு.